வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் அயோடின் சத்து பற்றி பார்த்தோம். இந்த அயோடின் தீவிர குறைபாடினால் ஏற்படக்கூடிய அந்த கிரெட்டினிசத்தை பற்றி பார்த்தோம். இந்த அயோடின் சத்து யாருக்கெல்லாம் அதிக தீவிரமாக குறைபாடு ஏற்படும்னு பார்க்கும்போது குறிப்பாக மலையில் வாழக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு அந்த சாயில், அந்த நிலத்தில் வந்து அதிகமான அயோடின் சத்து இருக்காது. அதனால் அங்கே விளையக்கூடிய அந்த காய்கறிகள் எல்லாமே வந்து பார்க்கும்போது அயோடின் குறைவுள்ளதாக இருக்கும். அதை அவங்க உட்கொள்ளும் போது கண்டிப்பாக அயோடின் குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு கர்ப்ப காலத்தில் ஒரு அயோடின் குறைவான சத்துள்ள பொருட்களை எடுக்கும்போது, அயோடின் குறைவு உள்ள பொருட்களையே எடுக்கும்போது அவங்களுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடனே அடுத்த கர்ப்பம் தரிக்கிறது, முதல் கர்ப்பத்துக்கும் அடுத்த கர்ப்பத்துக்கும் இடைவெளி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அவங்களுக்கும் இந்த அயோடின் குறைபாடு வரதுக்கான அதிக காரணங்கள், அதிக வாய்ப்புகள் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு அந்த பிரசவ காலத்திற்கு முன்பாகவே, அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து ஹைப்போதைராய்டிசம் சொல்லப்படுகிற, அதாவது தைராய்டு கிளாண்டு கம்மியாக செயல்படக்கூடிய அந்த தன்மை அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த அயோடின் டெஃபிஷியன்சி அதிகமான வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதை ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறியணும். அதாவது ஒரு கர்ப்பிணி பெண் ஆரம்பத்திலேயே இந்த தைராய்டு இரத்த டெஸ்ட்டு நம்ம மேற்கொண்டு ஒருவேளை தைராய்டு அந்த ஹைப்போதைராய்டிசம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அதற்குரிய வழிமுறைகளை வந்து அவங்க கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா இந்த ஹைப்போதைராய்டிசத்தினால என்ன நிலைகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு அதிக பாதிப்புகள் ஏற்படும். எடை குறைந்து பிறக்கலாம், ஒருவேளை வளர்ச்சி குறைபாடு இருக்கலாம். அதுபோல் அந்த குழந்தை வந்து கருசிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதாவது அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஸ்டில் பர்த் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தை இறந்தே பிறக்கிறது, அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு கர்ப்பிணி தாய் ஆரம்ப கட்டத்திலேயே இந்த ஹைப்போதைராய்டிசம் அதாவது கண்டுபிடிப்பது, ரத்தத்தில் நம்ம கண்டுபிடிப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. இந்த அயோடின் சத்து நம்ம என்னென்ன உணவுகளில் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக பார்க்கும்போது அயோடைஸ்டு சால்ட் அப்படின்வாங்க. நம்ம மார்க்கெட்டில் நிறைய விதமான உப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்க்கும்போது இந்துப்பு அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த இந்துப்பு வந்து அயோடின் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த உப்பு குழந்தைக்கும் சரி, அந்த கர்ப்பிணி தாய்க்குமே வந்து ரொம்ப அதிக பிரயோஜனமாக இருக்கக்கூடிய அயோடின் சத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவும். இது மட்டும் இல்லாமல் சில மீன்கள்லையும் அயோடின் சத்து அதிகமாக இருக்குது. அந்த மீன்களையும் நம்ம உட்கொள்ளலாம். அதுபோல் இந்த கடல் பாசி இதுலேயும் அதிகமான அயோடின் சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்களையும் நம்ம உட்கொள்வது அவசியம். அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் சரியான அயோடின் சத்துள்ள உணவுகளை உட்கொள்வதின் அவசியத்தை குறித்து பார்த்தோம். அது கண்டிப்பாக சரியாக உட்கொண்டு அயோடின் குறைபாடுகளை தவிர்க்க நாம் முன்வருவோம். இதை மீண்டும் மற்ற குறிப்புகளை நம் அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.